நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒரே போனை பத்தே இருக்காதீங்க, போய் பொழப்ப பாருங்க. சிரிக்காதீங்க, உண்மையை சொல்றேன், போய் பாருங்க பொழப்ப. பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாட்டு உங்களுக்கு அதிக அடுத்தடுத்த தகவல், புது புது தகவல் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். Thank you friends, bye.
என்னங்க தோசை சுட போறேன், உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்?
தோசையா? ஒரு பத்து தோசை.
பத்தா? என்னங்க கொஞ்சம் பாவம் பாருங்களா.
பாவம் பாக்கு. சரி சரி, ஒரு ரெண்டு கம்மி பண்ணி ஒரு எட்டு தோசை சுடு.
எட்டா? என்னங்க இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்க.
இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணுமா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு அஞ்சு தோசை சுட்டுரு.
அஞ்சா? இது ஓகேங்க, எனக்கு மூணு உங்களுக்கு ரெண்டு.
அடியா, எனக்கு மட்டும் அஞ்சு தோசை சுடணும் நானே.
மூத்த பையன் பேர் சொல்லுங்க.
சின்ன பையன்.
சின்ன பையன் பேர அப்புறம் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் மூத்த பையன் பேரை சொல்லுங்க.
மூத்த பையன் தாங்க சொல்றேன், சின்ன பையன்.
குழப்பாதீங்க சார். மூத்த பையன் பேரு என்ன, சின்ன பையன் பேரு அப்புறம் சொல்லி தொலைங்க, புரியுதா? மூத்த
எங்கடா ஊசி போட்டாங்க? அங்க ஊசி போட்டாங்களா? கால்லயும் ஊசி போட்டாங்களாடா? வலிச்சுச்சாடா? ரொம்ப வலிச்சுச்சா? அழுதிங்களா? அச்சோ.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை.
நீங்க யார் பேசுறது?
நான் எங்க அப்பா பேசுறேன். ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
என்ன எல்லாரும் பட்டாசே வெடிக்கிற, சவுண்டே காணோம். சரி நம்ம வெடிக்கிறா. ஆ, நம்ம பட்டாசு பெரிய பட்டாசு. என்னம்மா?
சாப்பிடறதுக்கு முன்னாடி பட்டாசு எடுத்து கையில வச்சுட்டா நல்லா கையை கழுவிட்டு வரணும். பொரியல் நான் வரட்டா?
அண்ணா சிக்கன் பிரியாணி எவ்வளோ, மட்டன் பிரியாணி எவ்வளோ?
சிக்கன் பிரியாணி நூத்தி முப்பது ரூபா, மட்டன் பிரியாணி நூத்தி எண்பது ரூபாமா. எதுவுமே வேணும்?
சிக்கன் பிரியாணி நூத்தி முப்பது ரூபாயா? சிக்கன் பிரியாணிலேருந்து சிக்கன் எடுத்துட்டா?
சிக்கன் பிரியாணில சிக்கன் எடுத்துட்டா குஸ்கா தொண்ணூறு ரூபா.
குஸ்காவே தொண்ணூறு ரூபாயா? ம், அதுல இருந்து முட்டை எடுத்துட்டா?
முட்டையும் வேணாமா, எண்பது ரூபா.
வெறும் பிரியாணி மட்டுமே எண்பது ரூபாயா? அப்ப ஆஃப் பிரியாணி?
ஆஃப் பிரியாணி நாற்பது ரூபா.
ஆஃப் பிரியாணி நாற்பது ரூபாயா? அப்ப கால் பிரியாணி?
நாயா எவ்வளவு நாயா காசு வச்சிருக்க?
இருபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு இருக்கு.
இருபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு வச்சுட்டு நீ எல்லாம் பிரியாணி கடைக்கு வர்றதே தப்பு. பட்டா சாதமே இப்ப முப்பது ரூபா ஆயிடுச்சு, போயிடு.
ஏய் எங்க போற?
ஃப்ரெண்டு மேரேஜ்க்கு.
மேரேஜ்க்கா? என்னையும் கூட்டி போடி, ரொம்ப போர் அடிக்குதுங்க.
நீயா? நீலா வேணா, இங்கே இரு.
ஏய் ப்ளீஸ் கூட்டி போடி.
அங்கெல்லாம் வந்துட்டு லூஸ் தரமா டான்ஸ் ஆட மாதிரி பண்ணா சொல்லி கூட்டு போறேன்.
ஆ சரி, நான் அமைதியா இருப்பேன்.
ம் சரி வா.
ஆ.
என்னங்க தோசை சுட போறேன், உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்?
தோசையா? ஒரு பத்து தோசை.
பத்தா? என்னங்க கொஞ்சம் பாவம் பாருங்களா.
பையன்.
சின்ன பையன் பேர அப்புறம் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் மூத்த பையன் பேர சொல்லுங்க.
மூத்த பையன் தாங்க சொல்றேன், சின்ன பையன்.
குழப்பாதீங்க சார். மூத்த பையன் பேரு என்ன, சின்ன பையன் பேரு அப்புறம் சொல்லி தொலைங்க, புரியுதா? மூத்த
எங்கடா ஊசி போட்டாங்க? அங்க ஊசி போட்டாங்களா? கால்லயும் ஊசி போட்டாங்களாடா? வலிச்சுச்சாடா? ரொம்ப வலிச்சுச்சா? அழுதிங்களா? அச்சோ.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை.
நீங்க யார் பேசுறது?
நான் எங்க அப்பா பேசுறேன்.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே.